ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே முதலாயிரம், அதிலே பெரியாழ்வார் திருமொழி முதல் 10 சேவிக்கப் போகிறோம். அந்த முதல் பத்திலே முதல் திருமொழியான வண்ணமாடங்கள் சூழ் என்கின்றதான அந்த பாசுரத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடி மகிழ்ந்தவராய், யாரெல்லாம் ஆசைப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்து எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடும்படியாக செய்தவராய் விஷ்ணு சித்தர் அந்த பொற்கிழியை எடுத்துக்கொண்டு மற்றும் இதர பரிசுகளையும் எடுத்துக்கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு எழுந்தருள்கிறார். அவை அனைத்தையும் எம்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்து விடுகிறார். பின்னர் தன்னுடைய கைங்கரியமான புஷ்ப கைங்கரியத்திலே ஈடுபடுகிறார். கிருஷ்ணாவதாரத்திலேயே ஈடுபட்டவராய் ஒரு நாள் திடீரென்று செல்வநம்பியை சந்திக்க வேண்டி ஆசைப்பட்டு திருக்கோட்டியூருக்கு செல்கிறார். திருக்கோட்டியூர் போகும்போதே இவருக்கு அந்த எம்பெருமான் கண்ணனுடைய திரு அவதாரம் மற்றும் பல சேற்றிடங்கள் எல்லாம் சாட்சாத்காரமாகிறது. உடனே கண்ணனின் திரு அவதார வைபவத்தை எப்படியெல்லாம் ஆய்ப்பாடியில் இருக்கிறவர்கள் அனுபவித்தார்கள் என்று அழகாக பாடுகிறார். ஆக முதலாயிரத்திலே பெரியாழ்வார் திருமொழியிலே முதல் 10 முதல் திருமொழி சேவிக்கிறோம். வண்ண மாடங்கள் சூ திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே. வண்ண மாடங்கள் சூ திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே. வண்ண மாடங்கள், அழகிய மாடங்களினாலே சூழப்பட்டதான திருக்கோட்டியூரில் இருக்கிறானே எம்பெருமான் கேசவன், கேசி என்ற அரக்கனை நிரசித்தவனாய் கேச பாசங்கள் நிறைந்தவனான கண்ணன் நம்பி கல்யாண குண பரிபூர்ணனான எம்பெருமான் ஸ்ரீ கிருஷ்ணன் அவர் இல் அந்த நந்தகோபருடைய இனிய மாளிகையிலே பிறந்து திருஅவதாரம் செய்து அதனாலே கோபர்கள் எல்லாரும் கையிலே நறுமணமான எண்ணெயும் மஞ்சள் பொடி சுண்ணம் மஞ்சள் பொடியும் கையில் எடுத்துக்கொண்டு எதிர் எதிர் தூவிட ஒருவர் மேலே ஒருவர் தூவிக்கொண்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்துபவர்களாய் கண்ணல் முற்றம் விசாலமான முற்றமானது கலந்து அலராயிற்றே. எண்ணெயும் மஞ்சள் பொடியும் சேர்ந்ததாய் அலராகிவிட்டது, சேராகிவிட்டது என்கிறார். அந்த எண்ணெயும் மஞ்சள் பொடியும் சந்தோஷத்தினாலே ஒருவருக்கு ஒரு சந்தோஷத்தை எதிர்த்து எடுத்து தூவ தூவ கண்ணன் அவதரித்த போதே இது கண்ணனுடைய முற்றமாகிவிட்டது என்று சொல்லி அந்த கண்ணல் முற்றம் அப்படியாவது கலந்து அலராயிற்று என்கிறார்.
ரெண்டாவது பாசுரம். ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. அந்த திருவாய்ப்பாடியிலே ஓடுவார், ஓடுகிறார்களாம். எங்கே ஓடுகிறார்கள்? கண்ணன் எங்கே எங்கே குழந்தை பிறந்திருக்கிறானாமே, அவனை பார்க்கும் என்று ஓடுகிறார்களாம். விழுவார், அதனாலே சில பேர் அந்த சேற்றிலே, ஏற்கனவே சேறு அலராயிற்று என்று சொன்னோம் அல்லவா, அந்த சேற்றிலே விழுந்து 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 வழுக்கி விழுகிறார்களாம். உகந்து ஆலிப்பார், சந்தோஷத்தினாலே ஆலிப்பார் கோஷங்களை எழுப்புகிறார்கள். ஆஹா கண்ணா கண்ணா என்று கோஷங்களை எழுப்புகிறார்கள். நாடுவார், பிள்ளை யார் யாரெல்லாம் தேடுகிறார்களோ, நம்பிரான் நமக்கு உபகாரம் செய்திருக்கின்றே வந்திருக்கிறானாமே அந்த கண்ணன், அவன் எங்கு உற்றான், எங்கிருக்கிறான், எங்கே உள்ளன், எங்கே உள்ளன் என்று எல்லாரும் கேட்டுக்கொண்டே பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று. அதை நிறைய பேர் பாடுகிறார்களாம். பலவிதமான வாத்தியங்களை எல்லாம் இசைத்து கொண்டு பல வாத்தியங்களை முழங்கும்படியாக செய்து கொண்டு பாடுகிறார்களாம். அதற்கு ஏற்ப நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. இவர்கள் வாத்தியம் வாசிக்கிறார்கள், பாடுகிறார்கள் என்றால் அதற்கு ஏற்றாற் போல் நர்த்தனம் பண்ணுகிறார்களாம். இப்படி ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார்களாம் ஆயர்பாடியிலே கோபியர்களும் கோபர்களும் என்று சொல்கிறார். மூன்றாவது பாசுரம். பேணிச் சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார் ஆண் ஒப்பாரிவன் நேர் இல்லை காண் திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. பேணிச் சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார் ஆணொப்பாரிவன் நேர் இல்லை காண் திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. பேணிச் சீருடை பிள்ளை பிறந்தினில் என்கிறார். ஆகவே இந்த பேணி தானே தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டு வந்தானே எம்பெருமான், கம்சனிடையே அவனுக்கு கிடைக்காமல் பயந்து அவனிடம் தப்பித்து வந்து இங்கு வந்தானே, அப்படிப்பட்ட எம்பெருமான் சீருடை பிள்ளை. என்ன குணங்கள் அவனுக்கு? தாயாரானவள் என்ன சொல்கிறார்? கண்ணன் சங்கு சக்கரத்தோட பிறக்கிறான், அப்பா உன்னுடைய சங்கு சக்கரங்களை மறைத்துக் கொள்வாயாக, ஏனென்றால் கம்சன் பார்த்து விட்டானால் உன்னை கொன்று விடுவான், எனக்கு பயமாக இருக்கிறது, அன்பனே நீ உன்னுடைய சங்கு சக்கராதிகளை மறைத்து கொள்ள வேண்டும் என்று விஞ்ஞப்பிக்க, இவனும் தானும் உடனே தாய் சொல்லை கேட்டவனாய் பிறந்த உடனே குழந்தை இவன்தான் முதல் குழந்தை, எம் தாயாரின் பேச்சை கேட்கின்ற அந்த குழந்தையானவன் அப்படிப்பட்ட பேணிச் சீருடை பிள்ளை பிறந்தின், அப்படிப்பட்ட அந்த குழந்தையானவன் பிறக்கிறான். பிறந்தி காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார், இவன் எங்கே என்று போகிறார்கள். பேணிச் சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தான் புகுவார் புக்கு போதுவார். குழந்தை பார்ப்பதற்காக உள்ளே போகிறார்களாம். போய்விட்டு பார்த்துவிட்டு திருப்பி வருகிறார்களாம். ஒரு க்ஷணம் பார்த்துவிட்டு திரும்பி ஓடி ஓடி வருகிறார்களாம். ஏனென்றால் இவர்களுக்கு திருப்தி ஏற்படவே இல்லை. கண்களுக்கும் சரி மனதிற்கும் சரி கண்ணனை பார்த்த மாத்திரத்திலேயே திருப்தி ஏற்படாமல் மறுபடி மறுபடி போய் போய் உள்ளே போய் பார்த்து விட்டு திரும்பி வருகிறார்களாம். அப்போ சொல்கிறார்களாம், ஆணொப்பார் இவன் நேரில்லை காண். புருஷத்துவம் என்பதற்கே ஒரு அடையாளமாக இருக்கிறவன் இவன். இவன் நேரில் இவனுக்கு ஒப்பாரும் யாருமே கிடையாது. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மாமாயா என்றாரே நம்மாழ்வார். அதுபோல இவர் சொல்கிறார்களாம், இவன் நேரில்லை கான். இவனோடு ஒத்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா? இந்த மாதிரி ஒரு அழகான பிள்ளை பிறந்திருக்கானா? இவன் திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. இவன் சர்வேசனுடைய லோகங்களை எல்லாவற்றையும் ஆளக்கடவனாக இருப்பான் என்று சொல்கிறார்களாம் என்று சந்தோஷமாக இவனுடைய சாமுத்திரிகா லட்சணமானது எவ்வளோ அழகாக இருக்கிறது. இவனேதான் உலகத்தை எல்லாம் ஆளக்கூடிய சாமர்த்தியம் படைத்தவனாக இருப்பான் என்று சொல்லி சந்தோஷப்பட்டு ஒருவர் ஒருவர் சந்தோஷப்பட்டு பேசிக்கொள்கிறார்கள். அடுத்ததா பாசுரம், நாலாவது பாசுரம். உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார், நறு நெய் பால் தயிர் நன்றாகத் தூவுவார், செரிமென் கூந்தல் அவிழத் திளைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே. உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார், நறு நெய் பால் தயிர் நன்றாகத் தூவுவார், செரிமென் கூந்தல் அவிழத் திளைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே. ஆய்ப்பாடி ஆயர்கள், திருவாய்ப்பாடியில் இருக்கிற கோபர்கள் எல்லாரும் உரிகளையெல்லாம், பாலும் தயிரும் இருக்கிறதான் அந்த உரிகளை முற்றத்து உருட்டி நின்று, முற்றத்திலே உருட்டி நின்று ஆடுவார், ஆடுகிறார்களாம். நறும் நெய் பால் தயிர், மணமிக்கதான நெய் பால் தயிர் இவற்றை எல்லாவற்றையும் நன்றாக தூவுவார் என சொல்கிறார்கள். எல்லாருக்கும் இந்த குழந்தைக்கு நன்மை உண்டாக வேண்டும் என்று எல்லாவற்றையும் தானம் செய்கிறார்களாம். செரிமென் கூந்தல் அவிழத்திழைத்து எங்கும், நெருங்கி மெத்தென்ற மயிர்முடியானது இவர்கள் அழகாக அணிந்து கொண்டு தலையை முடிந்து கொண்டிருக்கிறார்களே, அந்த மயிர்முடியானது அவிழ்ந்து கலையும்படியாக திளைத்து எங்கும் நர்த்தனம் பாடி நர்த்தனம் செய்து எங்கும் இந்த ஆயர்பாடி முழுவதும் அறிவு அழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே என்றால் இவர்கள் தான் என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் அழகாக சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள் என்றார். ஐந்தாவது பாசுரத்திலே கொண்ட தாழ்வுரி கோலக் கொடுமழு தண்டினர் பரியோலை சயனத்தர் விண்டமுல்லை அரும்பன்ன பல்லினர் அண்டர் மிண்டிப் புகுந்து நெய்யாடினார். கொண்ட தாழ்வுரி கோலக் கொடுமழு தண்டினர் பரியோலை சயனத்தர் விண்டமுல்லை அரும்பன்ன பல்லினர் அண்டர் மிண்டிப் புகுந்து நெய்யாடினார். கொண்ட தாழ் உரி அழகாக நெருக்கி பின்னப்பட்டதான உரிகளையும் கோலம் கொடுமழு தண்டினர் அழகியதான கூர்மையான மழுக்கள் மற்றும் தடிகளை உடையவராய் பரிவோலை சயனத்தர் தாழை மடலிலிருந்து பறித்து ஓலையினாலே சமைக்கப்பட்டதான பாய்களை எல்லாம் சயனத்தர் அதிலே படுத்துக்கொள்பவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் இவர்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? விண்டமுல்லை அரும்பன்ன பல்லினர், அப்பொழுதுதான் மலர்கிறதே அந்த முல்லை அரும்பு, அது போல அப்போ பல்லினர் பல்லை உடையவர்களான இந்த கோபர்கள், அண்டர் என்றால் கோபர்கள், மிண்டி புகுந்து நெய்யாடினார். இவர்கள் நெருங்கி புகுந்து ஒவ்வொருவராக உள்ளே புகுந்து அந்த நெய் ஆடினார், நெய்யெல்லாம் எடுத்து சாப்பிட்டு சந்தோஷப்பட்டு பாடுகிறார்களாம் அப்படின்னு சொல்கிறார். இப்பொழுது யசோதையானவள் இவர்களெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கையிலே யசோதையானவள் குழந்தைக்கு திருமஞ்சனம் செய்ய போகிறாள். அதை பற்றி சொல்கிறார். கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய வாட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐயனா வழித்து வழித்தாளுக்கு அங்கு ஆந்திட வையமேழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய வாட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐயனா வழித்தாளுக்கு அங்கு ஆந்திட வையமேழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. குழந்தையினுடைய திருமேனிக்கு அனுகுணமாக ஔஷதங்களும் அருமையான சுகந்த திரவியங்களும் சேர்த்துதான அந்த திருமஞ்சன நீரை சேர்த்து வைத்திருக்கிறாள் கடாரத்திலே. அந்த கடாரத்தினாலே என்ன செய்கிறாள் யசோதையானவள்? கையும் காலும் நிமிர்த்து எம்பெருமானின் திருக்கைகளையும் திருவடிகளையும் நிமிர்த்து கடார நீர் கடாரத்திலே திருமஞ்சனத்தினாலே குழந்தையை நீராட்டுகிறாள். பசுஞ்சிறு மஞ்சளால் அழகிய சிறிய பசு மஞ்சளை நன்றாக அரைத்து பைய ஆட்டி குழந்தைக்கு திருமேனிக்கு பாங்காக நீராட்டி ஐயன் அதன் பின்னே என்ன செய்கிறாள்? அந்த மஞ்சள் காப்பி மஞ்சளினாலே மென்மையான மஞ்சளாக எடுத்துக்கொள்கிறாள். குழந்தைக்கு மெல்லியதான நாக்கு அல்லவா, அது எப்படி வழிப்பது? ரொம்ப பொறுமையாக வழிக்கிறாள். ஐயனா வழித்தாளுக்கு மெல்லியதான நாக்கை வழித்தாளே அந்த தாய்க்கு என்ன செய்கிறான் கண்ணன்? அங்கு ஆந்திட பிள்ளையானவன் தன் வாயா என்று திறக்க பிள்ளை வாயுள் வையமேழும் கண்டாளே.
அப்படிப்பட்டான பிள்ளை கண்ணனுடைய திருவாயினுள்ளே வையம் ஏழும் சப்தலோகங்களையும் கண்டாளாம் இவள். எப்படி அர்ஜுனனுக்கு திவ்ய சற்றுவை கொடுத்து தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டினானோ எம்பெருமான், அதே போல இவளுக்கும் திவ்ய சற்றுவை கொடுத்து தன் வைபவத்தை காட்டினான் என்று சொல்கிறார் ஆழ்வார். மேலே வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர்புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் பாய சீருடை பண்புடை பாலகன் மாயனென்று மகிழ்ந்தனர் மாதரே. வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர்புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் பாய சீருடை பண்புடை பாலகன் மாயனென்று மகிழ்ந்தனர் மாதரே. யசோதை பிராட்டி மட்டும் அந்த குழந்தையின் வாயிலுள்ளே சப்தலோகங்களையும் பார்க்கவில்லை. கூடவே இருந்த சேடிகள் அவருடைய தோழிகள் இருக்கிறார்களே, அவர்களும் யசோதை கூடவே சேர்ந்து பார்த்ததாக சொல்கிறார். இதிலே வாயுள் வையகம் கண்ட மடநல்லார், பிள்ளையின் வாயினுள்ளே உலகங்களை எல்லாம் பார்த்த அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு என்ற 5 விதமான குணங்களை உடைய பெண்களானவள் கோபஸ்திரீகள், மாதர் கோபஸ்திரீகள். பாய சீருடை பண்புடை பாலகன், இவன் என்ன பண்றான்? பரம்பின குணங்களை உடையவனாக இருக்கிறானே, நேர்மை உடையவனான் இந்த குழந்தை சிறு பாலகன் மாயன் ஆச்சரிய சக்தி யுக்தனா இருப்பான் போல இருக்கிறதே என்று மகிழ்கிறாள். ரொம்ப சந்தோஷப்படுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கும் ஒரு நிமிஷம் மாத்திரத்திலே காண்பித்து உடனே மறைத்து விடுகிறான் எம்பெருமான். அப்படிப்பட்டதான இவன் ஆயர்புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் என்று அழகாக ஆனந்தப்படுகிறார்கள். இப்போது 8ஆம் பாசுரத்திலே 10 நாளும் கடந்த இரண்டா நாள் எத்திசையும் சயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய் உகந்தனராயரே. 10 நாளும் கடந்த இரண்டா நாள் எத்திசையும் ஜயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனராயரே. 10 நாளும் கழிந்த இரண்டாம் நாளான நாமகரணம் பெயர் வைக்கும் தினத்திலே எத்திசையும் எல்லா திக்குகளிலும் ஜயமரம் ஜெயசூச்சகமான தோரணங்களை எல்லாம் நாட்டி அலங்கரித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை மதித்த யானைகளை உடைய கோவர்தனம் என்னுடைய மலையை தாங்கிய மைந்தனை அழகாக கையிலே ஏந்தி கொண்டு நின்றானே அந்த இளமையான மிடுக்கான கண்ணனை ஆயர்கள் எல்லாரும் உத்தானம் செய்து உகந்தனர். தன்னுடைய கைத்தலத்திலே ஒருவராக நான் மாற்று இனி மாற்று என்று வைத்துக்கொண்டு சந்தோஷப்பட்டார்களாம். கண்ணனை அப்படி தூக்கிக் கொள்வதிலே அப்படி ஒரு ஆசைப்பட்டார்கள் என்கிறார். 9ஆம் பாசுரத்திலே இப்போது எம்பெருமான் திருவதாரத்து வரைக்கும் இவர் ஊரடங்கள் எல்லாரும் செய்துதான் எல்லாம் சொன்னார். இப்பொழுது குழந்தையானவன் தன்னுடைய பருவத்துக்கேற்ற மாதிரி சேஷ்டிதங்கள் செய்கிறானே, அதை அனுசந்தித்து தாயாரானவள் எவ்வளவு சந்தோஷப்படுகிறாள் என்பதை அவளுடைய பாவனையிலே, யசோதை பாவனையிலே இந்த பாசுரத்தை சொல்கிறார். இதுவரையில் தானான பாவனையில் ஆழ்வார் பாசுரங்களை செய்து சொன்னார். இப்பொழுது யசோதையின் பாவனையாலே தாமே அதையும் அனுபவித்து சந்தோஷப்படுகிறார். கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும், எடுத்து கொள்ளில் மருங்கை இருத்திடும், ஒடுக்கி புல்கில் உதரத்தே பாய்ந்திடும், மிடுக்கினாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும், எடுத்து கொள்ளில் மருங்கை இருத்திடும், ஒடுக்கி புல்கில் உதரத்தே பாய்ந்திடும், மிடுக்கினாமையால் நான் மெலிந்தேன் நங்காயே. நங்காய் பெண்களே, கிடக்கில் இந்த குழந்தையானவன் தொட்டிலே கிடக்கிறான் என்றால் தொட்டில் கிழிய உதைத்திடும், அந்த தொட்டிலே சிதறமாகும்படியாக உதைக்கிறான். சரி, பாவம் குழந்தை என்று எடுத்துக்கொண்டோமானால் எடுத்து கொள்ளில், அப்படி இந்த குழந்தை இடுப்பில் எடுத்துக்கொண்டால் என்ன செய்கிறான் தெரியுமா? மருங்கை இருத்திடும், இடுப்பை அப்படியே முறித்து விடுகிறார் போலே இருக்கிறான். சரி, பாவம் குழந்தை என்று ஒடுக்கி புல்கில் எம்பெருமானை குழந்தை அழகாக மார்பிலே அணைத்து கொண்டால் என்ன செய்கிறான் தெரியுமா? உதரத்தே பாய்ந்திடும், வயிற்றிலே பாய்ந்து உதைக்க ஆரம்பித்து விடுகிறான். மிடுக்கு இல்லாமையால், இந்த சேற்றிதங்களை பொறுக்க வல்லதான சக்தி இல்லாமையினால், எனக்கு இல்லாமையினால் நான் மெலிந்தேன் நங்காய். இந்த பையனுக்கு இவ்வளவு சேஷ்டங்களை செய்கிறான், ஆனாலும் நான் மகிழ்கிறேன், ஆனால் நான் வெறும் இளைத்து போய்விட்டேன் பெண்களை என்று தன்னுடைய சிநேகிதிகளிடம் சொல்கிறாள். ஆனாலும் அவளுக்கு அந்த ஒரு விதத்திலே எந்த ஒரு தாயாருக்கும் இது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் அல்லவா? ஆகவே யசோதையானவள் ரொம்ப சந்தோஷப்படுகிறாள். ஆனாலும் ஒரு குழந்தை இப்படியெல்லாம் செய்கிறான் என்று அழகாக சொல்லி மகிழ்கிறாள். 10வது பாசுரம். இந்த திருமொழியை யார் யாரெல்லாம் கற்கிறார்களோ அவர்களுக்கு என்ன பலன் என்று சொல்கிறார். சென்னலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மென்னு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. சென்னலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மென்னு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே.
சென்னல் ஆர் வயல், அழகான சென்னலானதான் நெல் தானியமானது ஆர் வயல் சூழ்ந்திருக்கிறதான நிறைந்திருக்கிறதான கழனிகளிலானே சூழப்பட்டதான திருக்கோட்டியூர்லே மன்னு நாரணன் நித்திவாசம் பண்ணுகிறானே அந்த நாராயண சப்தவாசினான எம்பெருமான் நம்பி குணபூர்ணனான கண்ணன் பிறந்தமை அவதரித்ததான பிரகாரத்தை மென்னு நூல் விட்டு சித்தன் அழகாக விளங்குகின்றான யஜ்ஞோபவீதத்தை அணிந்தவரான விஷ்ணு சித்தனான பெரியாழ்வார் விரித்த அருளி செய்ததான இப்பன்னு பாடல் ஞானிகள் தினமும் அனுசந்திக்கும்படியான இந்த பாசுரங்களை எல்லாம் வல்லார்க்கு கற்பவர்களுக்கு பாவம் இல்லை, எந்த விதமான பாவம் அண்டாது என்கிறார். ஏனென்றால் இதை சந்தோஷமாக அனுபவிப்பவர்களுக்கு பகவத் அனுபவம் ஏற்படும் என்பதை அழகாக சொல்லி முடிக்கிறார். பாவம் ஏதும் ஏற்படாது என்று முடிக்கிறார். பெரியாழ்வார் திருவடிகளை சரணம். மேற்கொண்டு பாசுரங்கள் பார்க்கலாம் வாருங்கள்.